வழி முழுதும் வனப்பு எனக்கழைப்பு.
அடுத்த தேர்தலில் திமுகவுக்கு படுதோல்வி, அதிமுகவை பறிக்க திட்டம். அதிமுகவை பறிக்கின்ற விஷயமா இருந்தாலும் சரி, திமுகவுடைய படுதோல்வி பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றாலும் சரி, நம் அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் சட்டமன்றம் முடிந்துவிட்டு வெளியே வந்து பத்திரிகையாளர் சந்தித்திருக்கின்றார்கள். அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டு வந்துருங்க. அதிலிருந்தே திமுகவுக்கு எப்படி படுதோல்வி, அதிமுகவை யார் பறிக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை நம்ம விரிவாக பார்த்து விடலாம்.
திராவிட முன்னேற்ற கழகத்துல கூட்டணி கணக்குகள் அப்படின்னு வருகின்ற பொழுது அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய பதற்றம் என்பது எதனால வருது? எதிரணியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஒருவேளை ஒண்ணு சேர்றதுக்கு வாய்ப்பு இருந்தா நம்ம கணக்கு தப்பா போகுமோ அப்படிங்கிற எண்ணத்துல அவங்க மத்தவங்களோட கணக்கை பத்தி இப்ப அதிகமா கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. உங்களோட பலம், உங்களோட ஆதரவு, மக்கள் ஆதரவு எல்லாம் சரியா இருந்ததுன்னா அந்த கணக்கு எல்லாமே உங்களோட கணக்கு சரியா இருக்கும். நீங்க ஏன் மத்தவங்க கணக்கை பத்தி யோசிக்கிறீங்கன்னா, ஏன்னா உங்களால உங்க ஆதரவு கணக்கு போட முடியலங்கிறதா யதார்த்தம்.
அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் இப்படி பேசுவதற்கு என்ன காரணம், அது மட்டும் இல்ல இந்த பேச்சில என்ன சூட்சுமம் அடங்கியிருக்கிறது அப்படின்றதான் விரிவா பார்க்கணும்னா நாம இன்னைக்கு சட்டமன்றத்தில் நடந்த சில உரையாடல்களை பார்க்கணும். தங்கம் தென்னரசு நம்முடைய நிதி அமைச்சர் வந்து மீண்டும் மாணவர்களுக்கு நாங்க லேப்டாப் வழங்க போறோம், அதற்காக ரெண்டாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்கின்றோம். பத்தாயிரம் ரூபாய்க்கே லேப்டாப் கிடைத்தாலும் தரமான லேப்டாப் இருபதாயிரம் ரூபாய்க்கு நாங்க வழங்க போறோம் அப்படின்னு சொன்னாங்க. மீண்டும் லேப்டாப் மாணவர்களுக்கு வழங்க முடியுமா, அந்த திட்டம் ஏதாவது இருக்குதா அப்படின்னு நம்முடைய தங்கமணி அவர்கள் எழுந்து கேட்டாருங்க. அதுக்கு தான் நம்முடைய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து ஆமா கொடுக்கத்தான் போறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆட்சி முடிகின்ற நேரத்தில் அதிமுக கொடுத்த லேப்டாப் திட்டத்தை நீங்க நிறுத்தி போட்டீங்களே அப்படின்னு பேசுவாங்க இல்லையா, பிரச்சாரம் பண்ணுவாங்க இல்லையா? அது மாணவருக்கு மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியை ஏற்படுத்தும் இல்லையா? அதுலேயும் லேப்டாப் வாங்குறவங்க யாரான்னு பார்க்கின்ற போது பதினெட்டு வயதை கடந்தவர்கள் மட்டும்தான் லேப்டாப்பு வாங்க முடியும். ஸோ அந்த பதினெட்டு வயது மிகுந்தவர்கள் முதன்முறையாக வாக்களிக்க போறாங்க. அப்படி முதன்முறையாக வாக்களிக்கின்ற போது அதிமுக லேப்டாப் கொடுச்சுது, ஆனால் திமுக தரவே இல்லையே என்ற மனப்பான்மையில மீண்டும் அதிமுக கூட்டணிக்கு ஓட்டு போட்டாங்கன்னா என்ன பண்றது? அதனால கடைசி காலகட்டத்தில் லேப்டாப் வழங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் புதல்வன் திட்டத்தில் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும், புதுமை பெண் திட்டத்தில் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும், லேப்டாப்பும் சேர்த்து கொடுக்கின்ற போது முதல் முறையாக வாக்களிக்கக்கூடிய புதிய தலைமுறையினுடைய வாக்குகள் ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு வரும். அப்படி வந்துடுச்சுன்னா நாம வெற்றி பெற்று விடலாம் அப்படின்றதுனால தான் மீண்டும் லேப்டாப்பு வழங்க போறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே பேசிக்கிட்டே வந்த நம்முடைய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் அதிமுக தொண்டருடைய நலனை எங்கிருந்து யாரோ ஒருவர் தீர்மானித்துக் கொண்டிருக்கின்றார். அதிமுக கணக்குகளை எங்கிருந்தோ யாரோ ஒருத்தர் போட்டு கொண்டு இருக்கின்றார். அதனால யாரோ ஒருவர் எங்கிருந்தோ போடுகின்ற கணக்குல நீங்க மயங்கி விடாதீர்கள். அதுக்கப்புறம் அந்த கணக்கு அதிமுகவை பறிக்கின்ற திட்டமாக இருக்கும். அந்த சூழ்ச்சி வலையில் விழுந்து விடாதீர்கள். அதிமுக நலமுடன் இருக்கணும் அப்படின்னு தங்கம் தென்னரசு அவர்கள் பாஜக அதிமுகவை ஆட்டைய போறதுக்காக டெல்லியிலிருந்து கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. அந்த கணக்குக்கெல்லாம் நீங்க மயங்காதீங்க. நான் இப்படி பேசுகின்ற போது வானதி சீனிவாசன் சட்டமன்ற உறுப்பினர்கள் ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது, அதிமுக காரங்க எச்சரிக்கையா இருக்கணும், இல்லைனா அதிமுகவை பறித்து விடுவார்கள், அதுக்கு இடம் தராதீர்கள். உங்க கணக்கு வழக்குகளையும் உங்க தொண்டருடைய நலனையும் நீங்களே போடுங்க. அடுத்தவங்க கணக்கு போறதுக்கோ உங்க தொண்டருடைய நலத்தை எவனோ ஒருத்தர் தீர்மானிக்கவோ விடாதீங்க, நீங்களே தீர்மானிங்க அப்படின்னு நம்முடைய நிதி அமைச்சர் வந்து சொன்னாரு. உடனடியாக தங்கம் தென்னரசு அவர்கள் எழுந்தாரு. தபாருங்க, அதிமுகக்கென்று ஒரு கொள்கை இருக்கிறது, ரெண்டாவது எங்களுக்கென்று ஒரு தலைவர் இருக்கின்றார்கள். நாங்க உங்களை மாதிரி படிக்காம இருக்கலாம், கிராமத்திலிருந்து வந்திருக்கலாம், ஆனால் கட்சியை எந்த அளவுக்கு கட்டுக்கோப்பா வச்சிருக்குமா இல்லையா? தோத்து போயிட்டாலும் அதிமுக என்ன கரைஞ்சா போயிடுச்சு, ஆட்சி நடத்தலையா, நாங்க நல்லாட்சி கொடுக்கலையா? அதனால எங்க கட்சியை யாரும் பறிக்க முடியாது. நீங்க ஒழுங்கா கணக்கு போடுங்க. ரெண்டாயிரம் கோடி ஒதுக்கி எப்படி நீங்க லேப்டாப்பு எல்லா மாணவருக்கும் தருவீங்க? அதனால நீங்க கணக்கு வழக்க ஒழுங்கா போடுங்க. நாங்க கணக்குல எப்பவுமே ஏமாற மாட்டோம், நாங்க என்றைக்கும் ஏமாந்தது கிடையாது அப்படின்னு தங்கம் தென்னரசுக்கு நம்முடைய முன்னாள் அமைச்சர் தங்கமணி அவர்கள் பதிலடி கொடுத்தாருங்க. உடனடியாக நம்ம முதலமைச்சர் எழுந்து அதிமுகவினர் ஏமாறாம இருந்தா நல்லதுதான், வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னார். ஸோ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஆடு நனையுதே என்பதற்காக ஓனாய் அழுகுதுயா, இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியுமா அப்படின்னு பத்திரிகையாளர் சந்தித்து திமுகவுக்கு பதிலடி கொடுத்தாரு. நீங்க வாங்கின கடனுக்கு கணக்கு வழக்க சரியா சொல்லுங்கய்யான்னா, இந்தியாவிலே அதிகப்படியான கடன் வாங்கின மாநிலம் தமிழகம்தான் அப்படின்னு நிலை இருக்கின்ற பொழுது அதிமுக கணக்குகளை பற்றி நீங்க ஏன் போடுறீங்க? அதனால எங்க கணக்குகளை நாங்க பார்த்துக்குவோம். இந்த திடீர் அக்கறையெல்லாம் எங்க மீது காட்டாதீங்க. எந்த நேரத்திலும் சரி அதிமுக தன்னுடைய தன்மானத்தை விட்டு கொடுக்கவே கொடுக்காது. திமுகவுடைய திடீர் பாசம் நிஜமா அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க அதிமுக அலுவலகத்தை சமூக விரோதிகள் வந்து உடைக்க போறாங்க, அதிமுக அலுவலகத்துக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கேட்டோம். ஆனால் திமுக அரசாங்கமானது அதிமுக அலுவலகத்துக்கு பாதுகாப்பு தந்ததா? சமூக விரோதிகள் வந்து உடைச்சாங்களா இல்லையா? அதனால இந்த திடீர் பாசம் என்ற பாச மொழியை பொழிந்து எங்களை ஏமாற்ற வேண்டாம், எங்களுக்கு ஒரே எதிரி திமுக தான், வேற யாரும் எங்களுக்கு எதிரி இல்லை அப்படின்றத மீண்டும் ஆணித்தரமாக அடித்து சொன்னாரு எடப்பாடி பழனிசாமி. திமுக நல்ல கட்சியா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. எங்க கட்சி அலுவலகத்தை காவல்துறை மூலமாக காப்பாற்றிருக்கணும். ஆனா திமுகவுடைய அலுவலகமானது வைகோ அவர்களால் முற்றுகையிடப்பட்டு கைப்பற்றுகின்ற நிலை ஏற்பட்டது. ஆனா எங்க அம்மா அறிவாலயம் சாலை வழியாக பேரணி போகக்கூடாது என்று தடை போட்டு பீச்சு ஓரமா நீங்க போய்கிங்கன்னு சொல்லிட்டு பேரணியை மாற்றி விட்டாங்க. அன்னைக்கு அறிவாலயம் காப்பாற்றப்பட்டது. கலைஞர் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா நன்றி சொன்னாரு ஜெயலலிதாவுக்கு. அறிவாலயம் உடைக்கப்பட்டிருக்கும், சிதைக்கப்பட்டிருக்கும், கைப்பற்றப்பட்டிருக்கும் சமூக விரோதிகளால் அதை காப்பாற்றி தந்த ஜெயலலிதாவுக்கு நன்றி அப்படின்னு அன்னைக்கு சொன்னாங்க. நாங்க சட்டத்தின் ஆட்சி நடத்தணும். எங்களுக்கு எதிரியாகவே இருந்தாலும் சரி சட்டப்படி என்ன செய்யணுமோ அதுதான் நாங்கள் செஞ்சோம். ஆனால் எங்கள் அலுவலகத்தை திமுக காப்பாற்றி கொடுத்ததா? அதனால இவங்களுடைய போலி கணக்குகள் என்னவென்று எனக்கு தெரியும். கொள்கை கோட்பாடுலாம் பேசுவாங்க. ஆனால் இவங்க நாணயம் வெளியிடுவதா இருந்தாலும் சரி ராஜ்நாத் சிங் தான் வருவார். இந்தியா கூட்டணிக்கு தலைமையாக இருக்கக்கூடிய ராகுல் காந்திலாம் வரவே மாட்டார். அதனால எங்களை பொறுத்த வரைக்கும் கொள்கை வேறு, கூட்டணி வேறு. தேர்தலில் எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய வாக்குகள் சிதறிவிடக்கூடாது. திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும், அவ்வளோதான் என்னுடைய எய்ம். அதனால எல்லா வாக்குகளும் ஒன்றா வரணும்னா எல்லாரும் கூட்டணி போடணும். கொள்கையால் நாங்கள் ஒன்றிணைந்து இருக்க போகிறது கிடையாது. எல்லாருக்கும் ஒரே கொள்கையும் இல்லை. ஆனால் திமுக கூட்டணியில் எல்லா கட்சிகளும் கொள்கையின் அடிப்படையில் ஒன்று சேர்ந்துருக்கணும் அப்படிங்கிறாங்க. எல்லாருடைய கொள்கையும் ஒன்றா இருந்தா கட்சியை கலைச்சிட்டு எல்லாரும் ஒரே கட்சியாக சேர்ந்துடுங்க, எதற்காக தனி கட்சி வச்சு நடத்தணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேட்டார். அண்ணா அறிவாலயத்துக்கு கீழே அமலாக்கத்துறையானது ரெய்டு நடத்திக்கிட்டு இருக்குது. அன்னைக்கு வருமான வரித்துறை ரெய்டு நடத்திக்கிட்டு இருக்குது. ஆனால் மேலே கூட்டணி பேச்சுவார்த்தையானது நடந்து கொண்டிருந்தது. அதுதான் யாரோ எங்கிருந்தோ கணக்கு போட்டு தேர்தல் நிற்பதற்கான தொகுதிகளை பிரித்து வாங்கினது. நாங்கள் என்னைக்கும் சரி எங்களுடைய தன்மானத்தை இழந்து விட மாட்டோம். நாங்கள் விட்டும் கொடுக்க மாட்டோம், கணக்கில் தோத்துடவும் மாட்டோம். திமுக வீழ்த்துவது வீழ்த்துவது தான், அடுத்த தேர்தலில் தோல்வி தோல்விதான், அதான் எங்களுடைய இலக்கு அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ எடப்பாடி பழனிசாமி சொல்றதை பார்த்தா நேத்து டிடிவி தினகரன் வந்து ஒரு கோரிக்கை வச்சார். திமுக அரசுக்கு எதிராக ஊழல் புகாரானது வரிந்து கட்டுகிறது, திமுக தவறுகளை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணும். அதனால பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் திமுகவுக்கு எதிராக ஒன்றிணைந்து போராட முடிவெடுத்திருக்கின்றோம். இந்த போராட்டத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமியும் சேர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு வந்து டிடிவி தினகரன் அழைப்பு விடுத்தார். அந்த அழைப்புக்கு எடப்பாடி பழனிசாமி வரேன் வரல அப்படின்னு சொல்லவே இல்லை. ஆனா அதற்கு முன்பெல்லாம் வந்து தினகரன் ஏதாவது கோரிக்கை வச்சாருன்னா எதிர்மறையாக தான் பேசுவார். உடனடியாக திமுக பதிலடி கொடுக்குறாரோ இல்லையோ எடப்பாடி பழனிசாமி தினகரனுக்கு பதிலடி கொடுப்பாரு. ஆனா இந்த முறை தினகரனுக்கு பதிலடி கொடுக்கல. ரெண்டாவது, பன்னீர்செல்வம் இப்போ அதிமுகவுடன் நெருக்கமாக தான் இருக்கிறார். பன்னீர்செல்வம் செங்கோட்டையன்கிட்ட ஏதோ பேச ஏதோ ஒரு நினைவுல நம்ம பன்னீர்செல்வத்துக்கிட்ட பதிலளிக்காம செங்கோட்டையன் எழுந்து போய்கிட்டே இருந்துட்டார். ஆனா இந்த கூட்டத்தொடரில் செங்கோட்டையனுடன் வந்து பன்னீர்செல்வம் அதிகமாகவே பேசினார். அதே மாதிரி அதிமுக இருக்கக்கூடியவங்களும் பன்னீர்செல்வத்துக்கிட்ட இயல்பாகவே பேசினாங்க. அதனால இப்போது பன்னீர்செல்வத்துக்கிட்ட இருக்கக்கூடிய எதிர்ப்பும் குறைந்திருக்கிறது. சசிகலா பற்றியோ பன்னீர்செல்வம் பற்றியோ டிடிவி தினகரன் பற்றியோ தனிப்பட்ட முறையில் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்றது கிடையாது, அதிமுகவினரும் விமர்சனம் பண்ணுவது கிடையாது. ஸோ இதெல்லாம் வைத்து பார்க்கின்ற பொழுது கூட்டணிகள் ஒன்று சேர்ந்தால், அதிமுக ஒன்று சேர்ந்தால் அடுத்த தேர்தலில் திமுகவுக்கு தோல்வி. ஏன்னா வானதி சீனிவாசன் அவர்கள் மகிழ்ச்சியுடன் இருக்கிறாங்க, பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சு, அதிமுகவை அபகரிக்க பார்க்கறாங்க, எச்சரிக்கையா இருங்க அப்படின்னு நம்முடைய அமைச்சர் தங்கம் தென்னரசு சொல்லுகின்ற போது பாஜக தான் திட்டம் போடுது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடன் கூட்டணிக்கு போகாதீங்க அப்படின்றதுதான் அவங்களுடைய எண்ணம். ஆனா அக்கா வானதி சீனிவாசன் என்ன சொல்றாங்க, உங்க கூட்டணி கணக்குகளை பாருங்க, இப்போ திடீர்னு அடுத்தவங்க கூட்டணி கணக்கை நீங்க ஏன் போடுறீங்க? அடுத்தவருடைய கூட்டணி கணக்கை போடுவதன் காரணமாக நம்ம கூட்டணி கணக்குகள் சரி வரல. அடுத்தவனுடைய கூட்டணி கணக்குகளை போடுகின்ற போது அவனுக்கு இணையான ஒரு கூட்டணி அமைக்க வேண்டும் என்றால் நம்ம என்ன தற்காப்பு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்கோ அப்படின்னு அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் சொல்லுவாங்க. ஆமாங்க, திமுக கூட்டணியில பதிமூணு கட்சிகள் இருக்குது, திமுகவுடன் பதினாலு கட்சி. இந்த பதினாலு கட்சியை ஒரு தராசுல வைங்க, அதிமுகவும் பாஜகவும் ஒரே தராசுல வைங்க, சமமா போயிடும். அதை தாண்டி பாமக இருக்கிறது, தேமுதிக இருக்கிறது, நம்ம ஜான் பாண்டியன் அவர்களுடைய கட்சி இருக்கிறது, அதுக்கப்புறம் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுடைய கட்சி இருக்கிறது, அதே மாதிரி தமாக இருக்கிறது, நம்முடைய வாசன் அவருடைய கட்சி. இப்படி இன்னும் பூவை ஜெகன் அவர் தலித் இயக்கம், தலித் கட்சி ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றிருக்கின்றார் அதிமுக கூட்டணியில். இப்படி இன்னும் பல்வேறுபட்ட கட்சிகள் இருக்குது. அவை அவை வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் பிரச்சனைக்காக களத்தில் இறங்கி போராடி கொண்டிருக்கின்றார்கள். திமுக கூட்டணி மாதிரி திமுக என்ன சொல்லுதோ அதை மட்டுமே கேட்டுக்கிட்டு பேசுகின்ற கட்சிகள் கிடையாது அதிமுக கூட்டணியில. அதனால பாஜக வாக்கு வங்கி திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய பதிமூணு கட்சியுடைய வாக்கு வங்கிக்கு இணையா இருக்கும். அப்புறம் அதை தாண்டி அதிமுக கூட்டணியில எக்கச்சக்கமான கட்சிகள். இப்ப அதிமுக இணையாக திமுக வாக்கு வங்கி இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆளுங்கட்சியா இருப்பதனால ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். அதனால அதிமுக இணையான வாக்கு திமுக இருக்காது.
என்னைக்கும் அதிமுகவுக்கு இணையான வாக்கு திமுகவுக்கு இருந்தது கிடையாது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வாங்கின வாக்கு இருபத்தாறு சதவீதம், பதினான்கு கட்சிகளுடன் ஒன்று சேர்ந்து கொண்டு. ஆனா அதிமுக ஒரு கட்சியுடன் இணைந்து இருபத்தோரு சதவீதத்தை அதிமுக பெற்றது. அப்படி பார்க்கும்போது அதிமுகவுக்கு இருபத்தோரு சதவீதம் போட்டா கூட நம்முடைய திமுகவுக்கு பதினஞ்சு சதவீதம் கூட வரல. பதினான்கு கட்சிகள் வாக்கு சதவீதத்தை பிரிச்சா. அதனால அதிமுகவுக்கு இணையான தனிப்பட்ட வாக்கு வங்கியும் திமுக கிட்ட கிடையாது. அதனால தான் எதிராளியினுடைய கூட்டணி கணக்குகளை இப்ப திமுக போட்டுக்கிட்டு இருக்குது. நீங்க பலமுடன் இருந்தால், மக்கள் செல்வாக்குடன் இருந்தா அடுத்தவருடைய கூட்டணி கணக்குகளை பார்க்க வேண்டியது கிடையாது, பதட்டம் அடைய வேண்டியது கிடையாது. ஆனா இன்னைக்கு உங்க கூட்டணியிலே வந்து யார் இருப்பாங்க யார் இருக்க மாட்டாங்க என்ற உறுதியெல்லாம் சொல்ல முடியல. இரண்டாவது, ஆளுங்கட்சியா இருந்து அனுதினமும் கொலை நடக்குது, திருட்டு நடக்குது, ஊழல், மக்கள் வெறுத்து போய் இருக்கிறாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கின்ற போது எதிர்வரிசையில் ஒரு கூட்டணி அமைந்து விடக்கூடாது என்பதற்காக பாஜக என்னும் பூதத்தை மீண்டும் முன்னிலைப்படுத்துறீங்க. அதிமுக பறிக்கப்படும் போயிடாதீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு என்னவோ அதிமுக குழந்தை மாதிரியும் இவங்களுக்கு தான் அத்தனையும் தெரிய மாதிரியும் நீங்க திசை திருப்ப பாக்குறீங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி தெளிவா சொல்லிட்டாரு, மற்றவங்க யாரும் எங்களுக்கு எதிரி இல்லை என்று சொன்னதுனால திமுக எதிராக ஒரு பெரிய கூட்டணியை நாடாளுமன்ற தேர்தலில் கைவிட்டதை இந்த சட்டமன்ற தேர்தலில் உருவாக்கி காட்ட போறார் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி ஒரு முடிவுடன் தான் இருக்கிறாரு. அவர் பத்திரிகையாளர் சந்திக்கின்ற போதே தெளிவாக சொன்னார், திமுகவை வீட்டுக்கு அனுப்பியே ஆகணும், மக்கள் விரோத ஆட்சியாக இருக்கிறது சொல்லியிருக்கிறாரு. அதற்காக யாருடன் வேண்டுமானாலும் கூட்டணி வைப்போம் அப்படின்றத தெல்ல தெளிவாக சொல்லிவிட்டாரு. அப்போ திமுகவுக்கு எப்படி வெற்றி கிடைக்கும்? அதனால தான் இப்போதே வந்து சட்டமன்றத்தில் நிதி கணக்குகளை சொல்லாமல், வரவு செலவு கணக்குகளை சொல்லாமல் அதிமுக கணக்குகளை முதல்வரும் வந்து பார்த்தீங்கன்னா நிதி அமைச்சரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கணக்கில் அதிமுக ஏமாறலைன்னா வாழ்த்துக்கள் தானா முதல்வர் சொல்றாரு. அந்த அளவுக்கு அதிமுக மீது வந்து பார்த்தா திமுகவுக்கு பாசம். திமுகவினர் என்ன முட்டு கொடுக்குறான்னு கேட்டீங்கன்னா, இந்த தமிழக அரசியல் களத்தில் அதிமுகவா திமுகவா என்ற இருதுருவ அரசியல் தான் இருக்கணும். அதிமுகவா பாஜகவா என்று வந்துடக்கூடாது, அதிமுகவா தாவேகாவா என்று வந்துடக்கூடாது. அதனால தயவு செய்து திமுக உயிரோடு இருக்கணும்னா அதிமுக உயிரோடு இருக்கணும். அதனால கட்சி பறிக்கப்படும், ஜாக்கிரதையா இருங்க, எங்கிருந்தோ ஒருத்தன் கணக்கு போட்டுட்டு இருக்கான் அப்படின்னு பாச மொழியை பொழிஞ்சாங்க. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி எங்க கணக்குல நாங்க பாத்துக்கிறோம், ஆடு நனையுதேன்றதுக்காக ஓனாய் கவலைப்பட வேண்டாம் என்று முகத்தல் அரைந்தார் போன்று சொல்லி போட்டாரு. அதிமுகவே வந்து திமுக எதிர்ப்புல தான் வளர்ந்தது. தேர்தல் யுக்தியை எடப்பாடி பழனிசாமி கைவிட்டுருவாரா? இன்னைக்கும் பாசமொழி பொழிந்தாலும் திமுக எதிராக கடுமையான கருத்தை வச்சிருக்காங்க. ஏற்கனவே உங்க எல்லாருக்குமே தெரியும், பாஜக நான்கே நான்கு எம்எல்ஏக்கள் தான் வச்சிருக்காங்க. ஆனா தமிழகத்தையே திமுகவுக்கு எதிராக திருப்பி கொண்டிருக்கின்றார்கள், நடுநடுங்க வைத்திருக்கின்றார்கள் அமைச்சர் பெருமக்களையும் சட்டமன்ற உறுப்பினர்களும் முதலமைச்சரையும் பாஜகவினர். அதனால அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி கூட்டணி அமையும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. நீங்க என்ன சொல்ல வரீங்க? நன்றி நண்பர்களே.